ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் பாரதி. நான் படித்த கதைகளை உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு வரேன். அந்த வரிசையில் இப்போ பார்க்க போகிற இந்த கதை அன்புள்ள மாமியார். அத்தை காஃபி இந்தாங்க என்று தோட்டத்தில் காய்கறி செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டு இருந்த தன் மாமியாரிடம் காஃபி டம்ளரை நீட்டினாள் அனு. தேங்க்ஸ்மா என்று தண்ணீர் பைப்பை அணுவிடம் கொடுத்துவிட்டு டம்ளரை வாங்கி கொண்டார் பார்வதி. காஃபியை ஒரு வாய் குடித்துவிட்டு, நீ குடிச்சிட்டியாமா என்று கேட்டார். இல்ல அத்தை, இனிமேல் தான் என்றாள். காஃபியில் சர்க்கரைக்கு பதிலாக உப்பு போட்டுட்டம்மா, அதுதான் கேட்டுட்டேன் என்று பார்வதி புன்னகையோடு. ஐயோ சாரி அத்தை என்று பதறினாள் அனு. பரவாயில்ல பரவாயில்ல, ஒன்றும் டென்ஷன் ஆகாதம்மா. என்ன ஆச்சு, எதுவும் கவலையா உனக்கு என்று கேட்டார் பார்வதி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, கொடுங்க, நான் உங்களுக்கு வேற காஃபி போட்டு கொண்டு வரேன் என்று டம்ளரை வாங்கி கொண்டு சமையலறையை நோக்கி ஓடினாள். மனம் கனத்தது அணுவுக்கு. என்ன அலைகளில் தன் மனவலியை மென்று கொண்டிருந்தாள். வேறு ஒரு நல்ல காஃபியை தன் மாமியாருக்கு போட்டு கொடுத்துவிட்டு சமையலில் இறங்கினாள். டிஃபன் ரெடியா அனு, டைம் ஆயிடுச்சு என்று கேட்டுக்கொண்டே வந்தான் அணுவின் கணவன் தீபக். ம் என்று ஒரு எழுத்தை மட்டும் கனமாக கொட்டிவிட்டு அமைதியாக டிஃபனை எடுத்து பரிமாறினாள். அவளின் அமைதியை உணர்ந்தவனாய் என்ன ஆச்சு என்று கேட்டான். ஒண்ணுமில்ல, சும்மாதான். நான் போய் ஆரியாவை குளிப்பாட்டுறேன், நீங்க லஞ்ச் பாக்ஸை மறக்காம எடுத்துட்டு போங்க என்று கூறிவிட்டு தன் இரண்டு வயது மகனை கவனிக்க சென்று விட்டார். தன் தாயிடமிருந்து விடைபெற்று வேலைக்கு கிளம்பினான் தீபக். ஆரியாவுக்கு உணவு கொடுத்துவிட்டு பார்வதியுடன் சாப்பிட அமர்ந்தாள் அனு. தன் மருமகளின் முகவாட்டத்தை கண்டு, என்ன அனு, ஏன்மா டல்லா இருக்கே என்று கேட்டார். இதற்கு மேல் மறைக்க முடியாமல் பேசத் தொடங்கினாள். அத்தை, பெரியம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, ஹார்ட் ஆபரேஷன் அடுத்த வாரம், அதான் மனசு கஷ்டமா இருக்கு என்றாள். நீ போயிட்டு வா அனு, நான் பாத்துக்கிறேன் வீட்டையும் தீபக்கையும் என்றார் பார்வதி. மீண்டும் ம் இருக்க வைத்தாள். அணுவுக்கு வேறு ஏதோ மனதில் ஓடுகிறது என்று புரிந்தது பார்வதிக்கு. இருப்பினும் மிகுந்த கேள்விகளை கேட்டு காயப்படுத்தாமல் இருப்பது நல்லது என்று அமைதியானார். அணுவுக்கு பெரியம்மா என்றால் உயிர். தன் தாயிடம் வளர்ந்ததை விட தன் பெரியம்மாவிடம் வளர்ந்ததுதான் அதிகம். அதனால் அவரின் உடல்நலக்குறைவு அணுவை பாதிப்பதாக நினைத்தார் பார்வதி. மாலை நேரம் ஆனது. தீபக் வேலையிலிருந்து திரும்பினான். அனு டீ தரியா என்று கேட்டான். அமைதியாக டீயை கொடுத்துவிட்டு நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன் என்று ஆர்யாவுடன் கோவிலுக்கு சென்று விட்டாள். தீபக் டீ கப்புடன் கோ தோட்டத்திற்கு சென்றான் தன் தாயை காண. இப்பதான் வர்றியாப்பா? ஒரு பத்து நிமிஷம் ஆச்சும்மா. அனு என்ன செய்யறா? ஆர்யாவை தூக்கிக்கிட்டு கோயிலுக்கு போயிருக்காம்மா. ம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். அணுவோட பெரியம்மாவுக்கு ஹார்ட் ஆப்ரேஷனாமே. அணுவை ஒரு மாசம் அங்க அனுப்பி வைப்பா, ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தெரியுது. அம்மா, அவ வருத்தம் அது மட்டும் இல்ல, ஆப்ரேஷனுக்கு செலவுக்கு பணம் கொஞ்சம் கொடுக்கணும்னு நினைக்கிறா. நல்ல விஷயம்தானே. அதை என்கிட்ட அவர் டைரக்டா பணம் வேணும்னு கேட்கலாம்ல. அதுல என்ன ஈகோ அவளுக்கு? அதுவும் அவ அம்மானா பரவாயில்ல, அவளோட பெரியம்மாவுக்கு எல்லாம் ஏன் செய்யணும்னு புரியல.
தீபக்கின் வார்த்தையை கேட்டு அதிர்ச்சியானார் பார்வதி. அதுக்கு பேரு ஈகோ இல்ல தீபக், தன்மானம். தாலி கட்டி ஒரு பொண்ணு ஒரு வீட்டுக்கு போகும்போது கணவனையும் கணவன் குடும்பத்தாரையும் சேர்த்து கவனிக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். அதே மாதிரி ஒரு கணவனும் நடந்துக்கணும்ப்பா. அம்மா, நான் கேட்டா செய்ய மாட்டேன்னா சொல்ல போறேன். சில விஷயங்கள் அவ கேட்காமலே அவ மனசு தெரிஞ்சு செய்யணும். அதுதான் நல்ல தாம்பத்தியம், ஆரோக்கியமான உறவு. உனக்கும் இந்த குடும்பத்துக்கும் அவ செய்யறதை எல்லாம் கேட்டுட்டா செய்யறா? அவ நின்னு ஆணி வேற இந்த குடும்பத்தை பார்த்துக்கிறதுனாலதான் நீ நிம்மதியா வெளியில போய் வேலை செஞ்சு சம்பாதிச்சு கொண்டு வர முடியுது. அதை மறந்துடாத. அவளுக்கு யார் முக்கியம், அவ யாருக்கு முக்கியம் தரணும்னு நீ முடிவு செய்யாத தீபக். அதையே அவ உன் மேல திணிச்சா நீ ஏத்துப்பியா? இல்லம்மா என்று இழுத்தான் தீபக். உன் வாழ்க்கையிலையும் உன் சம்பாத்தியத்திலையும் உன் மனைவிக்கு சம உரிமை உண்டு. அம்மா, அவ சாப்பிட்றதுக்கும் போடுற ட்ரெஸ்ஸுக்கும் நான் தானே செலவு பண்றேன். தீபக், சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் உடுத்துற உடைக்கும் யாரையும் சார்ந்து இருக்க கூடாதுன்னு தான் பெண் பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. படிச்சவங்களோ படிக்காதவங்களோ தன்மானங்கிறது எல்லாருக்கும் பொதுவானது. இந்த நிமிஷம் கூட பேக்கை எடுத்துக்கிட்டு வெளியே அவ போனா ஆயிரம் வேலை செஞ்சு சம்பாதிப்பா. நீ போடுற சாப்பாட்டுக்கு கூட அவ யாரையும் சார்ந்து இருக்கணும்னு அவசியம் இல்லை. சொல்ல போனா நீ சாமானத்தான் வாங்கி தர்ற, சமையல் அனுதான் செய்யறா. நீயும் தான்ப்பா அணுவை சார்ந்து இருக்கிற. உன்னையும் இந்த குடும்பத்தையும் பாத்துக்கிறதுக்காக மட்டும்தான் வேலைக்கு போகாம வீட்டுல இருக்கா. அவ வேலைக்கு போனா அவ செய்யும் அத்தனை வேலைக்கும் நீ ஆள் வச்சா எவ்வளவு சம்பளம் கொடுப்பேன்னு யோசிச்சுப்பாரு. அவளை நீ வேலைக்காரியா பார்க்காம மனைவியா ஒண்ணுல பாதியா பார்த்தா நீ சேமிக்கிறதுல பாதிய நான் சொல்லாமலேயே நீ அணுவுக்கு கொடுத்திருப்ப. சரிம்மா, புரியுது. ஆனா ஒரு மாமியாரா நீங்க இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. <laughs> அது ஒண்ணும் இல்லப்பா, நான் பட்ட கஷ்டம் என் மருமகளுக்கு வேண்டான்னு நினைக்கிறேன். சிரித்து கொண்டே சொன்னாலும் பலாரென்று அறைந்தது போல் இருந்தது தீபக்குக்கு. உன் அப்பா என்னைய நடத்தின விதத்தை பார்த்து நீ உன் மனைவிய அந்த மாதிரி நடத்த மாட்டேன்னு நான் நினைச்சேன். ஆனா நீ உன் அப்பா என்னைய நடத்தின மாதிரியே அணுவை நடத்துவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. தீபக், நிச்சயம் நீ மாறணும். நீ எந்த மாதிரி உன் மனைவியை நடத்துறியோ அதையே உன் மகனும் ஃபாலோ பண்ணுவான். அதை மறந்துடாத. நல்ல ஒரு அப்பாவா இருந்து ஆலியாவை வழி நடத்து. You are கிரேட்மா என்று அணைத்து கொண்டான். ஒரு மணி நேரம் கழிந்தது. கோவிலிலிருந்து வீடு திரும்பிய அனு இரவு உணவை சமைக்க சமையலறைக்கு சென்றாள். பார்வதி உணவு தயார் செய்து கொண்டிருப்பதைக் கண்டு, சாரியத்தை பசிக்குதா, லேட்டா வந்துட்டேனா என்று கேட்டாள். அதெல்லாம் இல்லம்மா, டெய்லியும் நீ தானே செய்யற, இன்னைக்கு ஒரு நாள் நான் செய்யலாம்னு தான். தீபக் உனக்காக வெயிட் பண்றான்மா, என்னன்னு போய் பாரு என்று பார்வதி ஆரியாவை வாங்கி கொண்டு அணுவை அனுப்பி வைத்தார். சரிங்கத்தை என்று கூறி தீபக்கை காண சென்றாள். தீபக் தோட்டத்தில் அணுவுக்காக காத்திருந்தான். வா அனு என்று தன் அருகில் அமர செய்து ஒரு கவரை நீட்டினான். என்னங்க இது என்று கேட்டாள். இதுல ரூபாய் இருபதாயிரம் பணம் இருக்கு. நாளைக்கு நீ ஊருக்கு போக ட்ரெயின் டிக்கெட்டும் இருக்கு. இனிமே மாசம் மாசம் நான் உன் அக்கௌண்ட்ல பத்தாயிரம் போடுறேன். உனக்கு அதை வச்சு என்ன செய்யணுமோ, யாருக்கு தரணும்னு நினைக்கிறியோ, என்ன வாங்கணும்னு ஆசைப்படுறியோ, you can do it. நான் கணக்கெல்லாம் கேட்க மாட்டேன். என்னோட சம்பளத்துல வீட்டு செலவுகள் போக இருபதாயிரம் சேமிக்கிறேன்.
அதுல பாதி நான் இனிமே உனக்கு தரேன். இனிமே சம உரிமையான சம மரியாதையான வாழ்க்கையை வாழலாம் என்றான். கண்ணீரோடும் ஆச்சரியத்தோடும் thank you so much என்றாள். அம்மாவுக்கு தான் நீ நன்றி சொல்லணும் என்றான். சமையலறையை நோக்கி ஓடினாள் அனு. அத்தை thank you so much என்று அணைத்து கொண்டாள். பல குடும்பங்கள்ல ஒரு பெண்ணுக்கு எதிரி இன்னொரு பெண் தான். ஆனா நம்ம வீட்டில் அப்படி இல்லை. இந்த குடும்பத்துல இருக்கிற எல்லாருக்கும் என்னென்ன தேவைன்னு பார்த்து பார்த்து செய்யற உன் தேவை என்னங்கிறத கொஞ்சம் தீபக்குக்கு புரிய வச்சேன் என்றார் பார்வதி. மீண்டும் நன்றி கூறி மகிழ்ச்சியோடு தன் பெரியம்மாவை காண கிளம்பினாள் அனு. இந்த மாதிரி மாமியார் எல்லா பெண்களுக்கும் அமையணும்னு நினச்சிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு கதையோட உங்களை நான் மீட் பண்றேன். Thank you.